என் செல்ல குழந்தையே, தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த நாளில் இந்த செய்தியை கூற மனமகிழ்ச்சியோடு உன் அம்மா வந்திருக்கின்றேன். என்னுடைய மனமகிழ்ச்சிக்கான காரணம் என்னவென்பதையும் இன்று நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் என்பதை சொல்வதற்காக உன் வராகியானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொன் கிடைத்தாலும் இந்த நாளில் சில நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைய நாள் கரிநாள் என்பதனால் எல்லோரும் எல்லா செயல்களையும் இன்று தொடங்கிவிட முடியாதல்லவா? ஆனால் என் தங்கமே, இன்று தெய்வத்திற்கு உகந்த சஷ்டி நாள். இன்று காலை சஷ்டி திதி ஆரம்பமாகிறது. என் தங்க பிள்ளையே, முருக பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் என் குழந்தை அவரின் மனதை குளிர்வித்து கந்த பெருமானையும் அவருடைய வேலையையும் மனதார வணங்கினால் நிறை நிச்சயமாக அவருடைய அருளையும் உன்னால் இன்று முழுமையாக பெற்றுவிட முடியும். என் தங்கமே, இன்று உன் அம்மா மன மகிழ்ச்சியோடு வந்ததற்கான காரணம் என்னவென்பதையும் சொல்லிவிடவா? என் குழந்தை, நே நேற்று பஞ்சமி பூஜையில் நீ மனம் குளிர்ந்தேன். என் பிள்ளை என் மீது கொண்ட அன்பை நான் உணர்ந்து கொண்டேன். இப்போது என் பிள்ளைகள் எத்தனை பேர் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அதில் சிலர் நேற்று எனக்கு நல்ல பூஜைகளை செய்திருந்தார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதாவது தீபம் ஏற்றி தூப தாரணைகளை எல்லாம் காண்பித்து நெய் வைத்தியங்கள் படைத்து மலர்களால் என்னை சூட்டி என்னை அந்த அளவிற்கு அன்பு வெள்ளத்தில் ஆழ்த்தினார்கள். சிலர் அவர்களால் என்ன முடிந்ததோ அதை வைத்து வழிபட்டார்கள். இன்னும் சிலர் தீபாதரனை மட்டும் ஏற்றி வைத்து இந்த வராகியை வழிபட்டார்கள். இன்னும் சிலர் எதுவுமே இல்லாமல் மனதார வணங்கி அம்மா என்று என்னை அழைத்தார்கள். என்னுடைய மந்திரத்தை உச்சரித்தார்கள். என் தங்க பிள்ளையே, நான் அதிகமாக செய்ததற்கு அதிகமாக கொடுக்க போவதும் இல்லை. மனதில் எப்போதுமே நினைத்தவர்களுக்கு எதுவும் கொடுக்காமல் செல்ல போவதும் இல்லை. உன் தாயானவள் குழந்தைகளில் எந்த பேதமும் கிடையாது. எல்லோருமே ஒன்று போல மட்டும்தான் பார்க்கின்றேன். உன்னிடம் இருப்பதனால் உனக்கு அதை செய்வதற்காக வசதிகள் இருந்தால்தான் நீ செய்தாய். சிலரிடம் அது இல்லாததனால்தான் உண்மையான அன்பு கொண்டு மனதால் என்னை நினைத்து வழிபட்டார்கள். இது ஒன்றே எனக்கு போதும். என் பிள்ளையே, நீ எனக்காக மெனக்கெட்டு செய்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய மனதை அந்த அளவிற்கு குளிர்வித்ததோடு மட்டுமல்லாமல் நீ என் மீது வைத்திருந்த எனக்கு நிரூபித்து காட்டியதும் எதுவுமே இல்லாமல் செய்த குழந்தை அன்பும் ஆழப்பெரியதும் இப்படி என் மீது அன்பை மாறி மாறி பொழிந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று யோசித்து கொண்டிருக்கும் நேரத்தில் என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் நீ என்னிடம் கேட்ட ஒரு விஷயத்தை இன்று உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விட வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கின்றேன். நான் ஒரு முறை உனக்கு சில விஷயங்களை கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி யாரும் தடுத்து நிறுத்தலாம் என்று நினைத்தாலும் அவர்களை உன் அம்மா சாதாரணமாக விட்டு விடுவது கிடையாது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை உன் மனதில் அப்படியே நிற்க வேண்டும். அனுபவங்களை எல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எவன் ஒருவன் தன்னுடைய மனம் உடைந்து அழுகின்ற நிலை வரும்போதிலும் தெய்வம் நமக்கு துணையாக நிற்கும். அதனால் இப்போது இந்த கண்ணீரை நாம் வெளியே விட வேண்டாம் என்று நினைத்து உள்ளே அடக்கி தன்னுடைய மன வலிமையை அதிகப்படுத்துகின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையின் அடைய நினைத்த எல்லா விஷயங்களையும் இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் அடைந்து விடுவேன். மனதில் எப்போதுமே உறுதி வேண்டும். பேசுகின்ற வார்த்தைகளில் தெளிவு இருக்க வேண்டும். ஏனோ பேசுகின்றோம், எதற்காகவோ பேசுகிறோம் என்று சொல்லி பேசி கொண்டிருக்க கூடாது. உன்னுடைய வார்த்தைகளில் அடுத்தவர்களுக்கு தெளிவு கிடைக்க வேண்டும். மனதில் உனக்கே நீ பேசுவது சரிதானா என்று தெளிவு இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நினைக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வராகி செய்து கொடுக்கக்கூடிய மிக பெரிய விஷயம் நீ நினைத்ததை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பது மட்டும்தான். இந்த வராகியின் மீது உண்மையான அன்பினை மட்டும் நீ கொண்டிருந்தால் போதும். நிச்சயமாக வேறு எதையுமே உன்னிடத்திலிருந்து உன் அம்மா நான் எதிர்பார்க்கவில்லை. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை எல்லாம் நான் காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு தருகின்ற சத்திய வாக்கு ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இன்று உனக்கு அதனுடைய அருமை தெரியாமல் போகலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக இவையெல்லாம் தெரிய வரும்போது எல்லாமே நினைத்தது போல முடியும் போதும் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருந்தால் என்ன செய்து கொண்டிருந்தாள் என்பதையும் உணர்ந்து கொள்வாய். தெய்வம் அது செய்யவில்லை, இது செய்யவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் நாம் என்ன முயற்சிகளை எடுத்தோம் என்று ஒரு நாளும் நினைத்து பார்ப்பது கிடையாது. விடுகின்ற ஒவ்வொரு பொழுதையும் தனக்கான ஒரு விடியலாக உருவாக்கிதான் தனக்கான வெற்றியினை பெற வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து இந்த விடியல் எதற்கு என்று யார் நினைத்தாலும் அவர்களோடு தெய்வம் ஒரு நாளும் துணை நிற்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ கஷ்டமான விஷயமாக இருந்தாலும் இருந்து போகட்டும். எத்தனையோ சோதனை காலமாக அது இருந்து விட்டு போகட்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் தெய்வம் நமக்கு துணையாக நிற்கும். நம் வராகி அம்மா நமக்கு நல்வழி காட்டுவாள் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்களின் கரம் பற்றி தான் நான் நடந்து கொண்டிருப்பேன். இன்று உன்னுடைய பூஜைகளில் நான் மனம் குளிர்ந்து உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். மனதார உன் கண்களை மூடி உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்கின்றாயோ அதை உனக்கு சர்வ நிச்சயமாக உன் தாயானவள் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. நேற்று பூஜையில் நீ என் முன்னால் பெரிய அளவில் ஒன்று வைக்கவில்லை. ஏனென்றால் என் குழந்தையின் எண்ணம் அவ்வா அம்மாவின் மனதை குளிர்வித்து அம்மா நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுவார் என்று நினைத்தது போலதான் நடந்திருக்கின்றது. அதனால் என் குழந்தை இன்றைய நாளில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார நினைத்துக்கொள். வராகியின் அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயலில் உனக்கான வெற்றியையும் நான் பெற்று கொடுக்கின்றேன். சில நாட்கள் செயல்களை தொடங்குவதற்குத்தான் ஏற்ற நாட்களாக இருக்காது. ஆனால் செய்து கொண்டிருக்கின்ற செயலை திறன்பட நீ செய்தால் செய்து முடித்து விடலாம். அதை மட்டும் நீ சரியாக செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ இன்று உறுதி செய்ய வேண்டும். அதனால் அல்லவா உன்னை வழி நடத்துவது இந்த வராகி அல்லவா? உன் கரம் பற்றி கொண்டிருப்பது எப்போதுமே தனியாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு வந்து விட்டது என்றால் அந்த நேரத்தில் உன் அருகில் நான் வராகி அம்மா நமக்கு துணையாக இருப்பாள் என்று ஒரு முறை நம்பிக்கையோடு நினைத்துப்பார். உன் அருகில் இருப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உன் தோள் மேல் கை போட்டு உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வினை கொண்டு வர உன் தாயானவள் என்னால் முடியும் என்பதை புரிந்து கொள். தினம் தினம் யாரேனும் ஒருவர் ஏதாவது ரூபத்தில் உனக்கான வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன். ஒரு நாளும் உன்னை விட்டு கைவிட மாட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் வாழ்க்கை இனிமேல் சந்தோஷத்தை மட்டுமே முழுமையாக காண்பிக்கும். கடந்து வந்த கஷ்ட காலங்களை மறந்து சந்தோஷ காலங்களை நினைத்து மன நிம்மதியாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.